வணக்கம் நண்பர்களே, ABS சோலார் டெக்குடன் இணைந்துள்ள யூடியூப் சேனல் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கான காணொலி வந்து பார்த்திங்கன்னா 165 வாட்டில் யூடிஎல்ல ஒரு பாலி பேனலில் வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்ட் பாலி பேனலில் ஒரு வீட்டுக்கு தேவையான, அதாவது ஒரு குறைந்தபட்சம் இவ்வளோ தான், எந்த அளவுக்கு பண்ணால் ஒரு குறைந்தபட்ச செலவில் நம்ம இதுவும் எவ்வளவும் பண்ணலாம். 50,000 1 லட்சம், அதாவது கரண்ட்டே இல்லாத வீடு, அது 50,000 1 லட்சம் பண்ணுறதை விட்டுட்டு ஒரு குறைந்த முதலீட்டில் எந்த அளவுக்கு பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு காணொலி தான் இது. இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 30,000 ரூபா முதலீட்டில் தான் இதை நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 165ல 2 பேனல் போட்டு பேரலல் கொடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ஏஹெச்சில் ஒரு பேட்ரி, சக்தி பேட்டரின்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம தான் டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த சக்தி பேட்டரியில் ஒரு 20 ஆம்ஸ் சார்ஜ் கண்ட்ரோலர் போட்டு ஒரு டிவி ஓடுற அளவுக்கு, அதாவது டிவி டிசியில் போய் எப்படிங்க டிவி ஓடுன்ற கேள்விகள் வரும். நம்மக்கிட்ட டிசிலையும் எல்இடி டிவி இருக்குது, 32 இன்ச்சில் எல்இடி டிவி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேனு, அப்புறம் ஒரு 5 லைட்டு. இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பாருங்கள், சின்னக்ஸ் ஃபேனு ரெண்டு வருஷம் வாரண்டியோடு கொடுத்துருக்குறோம். ஃபுல் ஸ்பீடு, நம்ம நார்மல் ஏசி ஃபேனை விட இந்த DC fan full speed, full performance. இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே டைப்பில் யூடிஎல்ல சோலார் சார்ஜ் கண்ட்ரோல் 20 ஆம்ஸில் நம்ம எவ்வளோ சார்ஜ் பயன்படுத்திகிட்டு இருக்கோம், எவ்வளோ சார்ஜ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற ஆப்ஷன்லாம் இதில் பார்த்துக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மொபைல் சார்ஜிங் அடாப்டரும் இருக்குது. நம்ம யூஎஸ்பி கொண்டு மொபைல் சார்ஜிங்கும் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்ன விஷயம் ஒரு சிறப்பம்சம் அப்படின்னா, நம்ம பிடபிள்யூஎம் சார்ஜ் கண்ட்ரோலாக இருந்தாலும் எம்பிபிடிக்கு நிகரான நம்ம அந்த ஈர்க்கும் சக்தி வந்து இந்த கண்ட்ரோலுக்கு, சார்ஜ் கண்ட்ரோலுக்கு இருக்குது, யூடிஎல் சார்ஜ் கண்ட்ரோல் இருக்குது. அதனால் இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்க, சுற்றி வந்து பட்டா பிரச்சனை, அங்கே நாங்கள் வீடு கட்டிட்டோம், எங்களுக்கு ஒரு ஃபேனு ஒரு டிவி ஓடுற அளவுக்கு ஒரு காம்போ வேணும் அப்படின்றவங்களுக்கு இது நல்ல பிரயோஜனப்படக்கூடிய ஒரு வீடியோ தான். இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னாலும் பக்கம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, இப்போ ஒரு ஊர் இருக்குன்னா அதில் நிறைய பேர் கரண்ட்டு இல்லாமல் யூஸ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி யாராவது இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தேவைப்படாத ஏதோ ஒரு பொருள் மற்ற யாருக்கோ கண்டிப்பாக தேவைப்படக்கூடும். அந்த மாதிரியான ஒரு வீடியோ தான். அந்த மாதிரி கரண்ட்டு பிரச்சனை, பக்கம் அண்ணன் தம்பி நிலத்துல வந்து அம்மா, அதாவது பெரியவங்க வந்து விட்டுருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அண்ணம்மா வந்து கையெழுத்து போடலை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாலும் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்துட்ருக்கிறவங்களுக்கும் இனிமேல் பார்க்க போகிறவங்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள், ஏபிஎஸோட மனமார்ந்த நன்றிகள். ஓகே, நன்றி, வணக்கம். தொடர்புக்கு.